ஏழாவது கேள்விக்கு நாம் வருவோம். குளிர்காலங்களில் இஹ்ராமோடு மினாவில் தங்கி இருக்கும் போது போர்வையால் போர்த்தி கொண்டு தூங்கலாமா? தலையை மூடக்கூடாது என்று உள்ளதே. என் அருமை சகோதரர்களே, குளிரான காலங்களில் மினாவிலே தங்கி இருக்கின்ற பொழுது தாராளமா தாராளமாக ஒருவருக்கு போர்த்தி கொண்டு தூங்க முடியும். ஏனென்றால் அவர் போர்த்துவது என்பது ஒரு போர்வை, அதை போர்த்திக் கொள்வதில் எந்த தடையும் இல்லை. ஆனால் அவர் தலையை மூடக்கூடாது. தலையை மூடுவது ஹராம். ஆண்களுக்கு தலையை மூடுவது ஹராம், பெண்களுக்கு அல்ல, ஆண்களுக்கு. எனவே அந்த அடிப்படையிலே அவர்கள் தலையை மூடாமல் தாராளமாக போர்வைகளால் போர்த்தி கொண்டு தூங்கலாம். சில நேரங்கள் தூங்கியதன் பிறகு அவர்களை அறியாமல் அவர்கள் தலையை மூடி விடுவார்கள் என்றால் அதில் எந்த குற்றமும் இல்லை என்று அவர்கள் அதை அறியாமல் நிகழ்கின்றது. அவர்கள் விழித்தவுடன் உடனே அதை அறிந்தவுடன் அதை விலக்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பேனா என்பது, எழுதுகோல் என்பது மூன்று பேரை விட்டு உயர்த்தப்பட்டதாகவே இருக்கின்றது. அதிலே ஒருவர் தூங்கிக் கொண்டிருக்கிறார். அவர் விழித்தெழுகின்ற வரை அவரது விஷயத்தில் எதுவுமே பதியப்பட மாட்டார். எனவே தூக்கத்தில் ஒருவர் அறியாமல் தனது தலையை மூடிக்கொள்வார் என்றால் அதில் குற்றமில்லை. ஆனால் தெரிந்த நிலையிலே ஒருவர் தலையை மூடிக்கொள்ளக் கூடாது. அது குறிப்பாக ஆண்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. அதை தொடரிலே மற்றொரு கேள்வி கேட்கப்படுகின்றது. சூடான நேரங்களில், வெயில் நேரங்களில் தலையில் படும் சூட்டை குறைப்பதற்காக தலையை மறைக்கலாமா என்றால், ஆண்களுக்கு தலையை மறைப்பதற்கு இஹ்ராமோடு இருக்கின்ற பொழுது ஹராமாக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு மாற்றமாக குடை போன்றவைகளை பயன்படுத்தலாம் நிழல் பெற்றுக்கொள்வதற்காக, அல்லது ஒரு கூடாரத்துக்குள் சென்று உட்காரலாம். இப்படி செய்வதற்கு எந்த தடையும் இல்லை. ஆனால் ஏதாவது ஒரு துணியாலோ அல்லது தான் அணிந்திருக்கக்கூடிய அந்த வெள்ளை துணியாலோ தலையை மறைத்துக் கொள்வதற்கு ஆண்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு செய்யக்கூடாது. நபிகளார் அவர்கள் தனது இறுதி ஹஜ்ஜின் பொழுது நபி அவர்களுக்கு நிழலிடுவதற்காக ஒரு போர்வையை தூக்கி உயர்த்தி பிடித்தவர்களாக நபித்தோழர்கள் சென்றார்கள் என்பதை ஹதீஸ்களில் பார்க்கிறோம். எனவே அந்த அடிப்படையில் குடை போன்றவைகளை பயன்படுத்துவதற்கு தாராளமாக அனுமதி இருக்கிறது. தலையை மூடுவது என்பது கூடாத ஒரு விடயம்.